பெருமை கொள்ளாத உங்களுடைய இருதயங்கள் இருக்கும் வரையில் அங்கிருந்து உங்களுக்கு எந்த துன்பமும் நிகழப்போவதில்லை. பணிவை கொண்டு வாழும் காலமெல்லாம் இறைவனுடைய அனுகிரகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மனம் சமாதானம் என்ற ஒன்றை தவிர எந்த தருணத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அந்த சமாதானம் கெடாது. உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளும் வெளியுறுப்புகளும் எந்த நாளிலும் சுகத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கும். உள்ளட்சமுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். எனக்கு தெரியும் நான் என்ற அந்த ஒரு எண்ணத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும். பெரும் பாவங்களை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும். பெரும் பாவம் நான் என்ற அந்த ஒரு எண்ணம். பெரும் பாவங்களை நீக்கக்கூடியது நீ ஒருவனைத்தான் நான் எண்ணுகின்றேன், உன் ஒருவனைத்தான் நான் வழிபடுகின்றேன், உன்னுடைய உணர்வு என்ன அறிவிக்கின்றதோ அதற்கு நிகரான ஒரு வழி இல்லை. அந்த அமைதியில் என்னுடைய சிந்தனையினுடைய ஓட்டம் அழகாக இருக்கும். கலவரத்தில் சிந்தனை முற்றிலுமாக மூடப்பட்டுவிட்டது. இப்பொழுது நான் மனிதர்களுடைய உதவியை நாடுகின்றேன். எங்கு திரும்பினாலும் மனிதர்களுடைய உதவி இல்லை என்பது தெரியும். ஆனால் அவரிடம்தான் உதவி தேடுவேன், வேறு வழி இல்லை என்று. மனம் அமைதியோடு இருக்கும் காலம் மட்டும்தான் இறைவனை நாம் நினைவு கூற முடியும். அந்த மனம் அமைதியுடன் பொருட்டு இறைவனிடமிருந்து உங்களுக்கான செய்தி சதா சர்வ நேரம் இறங்கிக் கொண்டிருக்கின்றது. அமைதியடையுங்கள். அந்த அமைதிக்கு அர்த்தம் என்னவென்றால் கவலை வேண்டாம், பயம் வேண்டாம், உணர்ச்சிகள் ஒவ்வொன்றுக்கும் வேண்டாம் என்று இருக்கும். கோபம் ஏற்படுறது, கோபம் வேண்டாம் என்று இருக்கும். பெருமையில் உச்சகரத்தில் இருக்கும் பொழுது பணிவடையுங்கள் என்று இருக்கும். மனிதர்களை நீங்கள் துச்சமாக மதிக்கும் பொழுது அவர்களை மதித்து பழகுங்கள் என்று இருக்கும். மனிதர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளியுங்கள் என்று இருக்கும். அந்த உணர்வுகளை நீங்கள் கெடுத்துவிட வேண்டாம். எதனை நான் பிறருக்கு பிரயோகிக்கின்றேனோ அது எனக்கு உண்டு. மனதின் அமைதிக்கு நிகரான ஒன்றை நாம் அதைவிட சிறந்ததாகவோ அதைவிட உயர்ந்ததாகவோ கருத முடியுமா? பொக்கிஷம் போன்றது மனம். அந்த மனதிற்குரிய சமாதானம் இறைவன் அவர்களுக்கு அளித்திருக்கக்கூடிய வெகுமதி, அவர்களுடைய நன்மைகளின் காரணமாக. அந்த மனதின் சமாதானத்தை நான் கோபம் கொண்டு பேசும் பொழுது நான் என்ற திமிரிலும் பெருமையிலும் இருந்து எனக்கு அவன் செவிசாய்க்கவில்லை, என் கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை, நான் சொன்னதுக்கு மாறு செய்துவிட்டான், தவறு செய்துவிட்டான் என்று நான் பெருமை கொண்டவனாக அவனை சாடும் பொழுது, அவனுடைய மனதினுடைய அமைதியை குலைக்கும் பொழுது நான் இறைவனுக்கே விரோதமாக செயல்படுகின்றேன் என்று பொருள். பெருமை என்பது நிச்சயமாக உங்களுடைய கடவுளுக்கு விரோதமாக நீங்கள் ஆகிவிட்டீர்கள், பெருமை கொண்டு விட்டீர்கள், அவனை கீழாக்கி உங்களை மேலாக்கிவிட்டீர்கள். ஒருவருடைய சமாதானத்தை குலைப்பதும் சமாதானத்தை கெடுப்பதும் மனிதர்களை சமாதானமான பேச்சுக்கு பதிலாக பகைமையும் வெறுப்பையும் மூட்டுவதும் இறைவனுக்கு துரோகமானதும் விரோதமானதும் பகிரங்கமாகவே நான் செயல்படுகின்றேன் என்பதற்கான வெளிப்படையான செயற்பாடாகும். இந்த வகையில் ஒவ்வொருவருக்கும் சிறு அளவு பெருமை இருக்கிறது.
தனக்கு கீழே வேலை செய்பவர்கள் மீது ஒரு அதிகாரம் இருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அதன் காரணமாக அவர்களை ஏசுவது இவர்களுக்கு உரிமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று எண்ணுகின்றார்கள். நிச்சயமாக பெரும் பாவமாக இருக்கின்றது. ஒருவருடைய சமாதானத்தை கெடுக்கக்கூடியது பெரும் பாவமாக இருக்கின்றது. உச்சகட்ட பாவம் அது மட்டும்தான். காரணம், இறுதியாக நீங்கள் மனதில் அமைதியை விரும்புவீர்கள். மனதிற்கு ஒரு சுகம் வேண்டுமென்றால் உடல் நோய்கள் எவ்வளவுதான் இருந்த போதிலும் சரி, குறைந்தபட்சம் இரவு நேரங்களில் தூக்கமின்மையால் தவித்துக் கொண்டிருக்கும் போது கொஞ்சம் தூங்கினால் போதுமே என்று இருக்கும். கொஞ்சம் மனசுக்கு அமைதி கிடைச்சால் போதுமே என்று இருக்கும். அப்படிப்பட்ட மிக பெரும் பொக்கிஷம் இறைவனிடமிருந்து நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கூடிய அந்த மன அமைதி, சமாதானம். ஒருவருக்கு சமாதானமான சொல்லை சொல்லும் பொழுது அங்கு இறைவனுடைய பட்டாளங்களை இறங்குகின்றது. நம்முடைய பெருமை நம்மை விட்டும் நீங்க வேண்டும். இறைவனுடைய கருணை நமக்கு வேண்டும் என்றார். கருணை என்பது உங்களுடைய பிழைகள் பொறுக்கப்படும், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுடைய தவறுகள் சீர்திருத்தப்படும். ஒவ்வொரு மூச்சிலும் நீங்கள் பெருமையை கைவிட்டு பொறுமையை மேற்கொள்ளும் பொழுது, மற்றவர்கள் தவறு செய்யும் பொழுது பொறுத்துக் கொள்ளுங்கள். பெருமையை கொண்டு அவர்களுடைய சமாதானத்தை கெடுத்து விடாதீர்கள், கடுமையான பேச்சை கொண்டு. அதற்கு முன்பாக இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களுக்கும் அறிவித்துக் கொண்டிருக்கின்றான், அடங்குங்கள் என்று. சமாதானத்திற்கு நிகராக நீங்கள் சம்பாதிக்க இருப்பது எதுவும் கிடையாது என்னிடமிருந்து. சோதனைகளாக உங்களுக்குள் ஒருவருக்கொருவர் அந்த சமாதானத்தை கெடுக்கக்கூடிய வகையில் செயல்படும் பொழுது நீங்கள், நான் அதை அனுமதித்திருக்கின்றேன், ஒருவர் மற்றவருக்கு சோதனையாக. இறைவனுடைய ஏற்பாடு எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை திருத்திக் கொள்கின்றீர்கள் என்பதற்காக வேண்டி, கோபப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, குற்றம் பிடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அல்ல, குற்றம் பிடிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, பாவத்தின் சுமைகளை சுமத்துவதற்காக அல்ல. நீங்கள் எந்த அளவுக்கு இறைவனுக்கு பயந்து பணிவுடையவர்களாக பொறுமையை மேற்கொள்கின்றீர்களோ, மனிதர்களோடு சமாதானமாக நடந்து கொள்கின்றீர்களோ, அதாவது இறைவனோடு சமாதானமாக நடந்து கொள்கின்றீர்களோ, அதை பொறுத்து நீங்களும் உங்களுடைய குடும்பங்களும் எந்த காலத்திலும் எந்த குறையும் இல்லாமல் உங்களுடைய இறுதி மூச்சு வரையில் வாழ்க்கை நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன்.